ஹாய் ஹலோ மக்களே, welcome to our GV talks channel. இந்த நம்மளுடைய சேனலில் நிறைய serialupdates பற்றி வந்து பார்த்துட்டு வரோம். லேட்டஸ்ட்டாக வந்த பிக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ கையில் வந்து எதையும் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. தாத்தாவும் வந்து விஜய் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இது லேட்டஸ்ட் அப்கமிங் வர அப்டேட்ஸாக வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயே ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா அது தாத்தா தான் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதில் வந்து சில பல பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஆதிரா அப்படின்றவங்க வந்து இது டுடே ஷூட்டா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் ரிப்ளை பண்ணியிருக்காரு. அந்த கிளிக் தான் இப்போ நீங்கள் மேலே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம், அப்புறம் என்ன சிஸ்டர் இதில் ஒரு கன்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, தாத்தா டுடே ஷூட் இல்லை ஆல்ரெடி பண்ண ஷூட் பிக்கா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ தாத்தா சொன்ன ரிப்ளை பார்த்தீங்கன்னா, BTS big today scenes வந்து 30th April அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு. இந்த சீன் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருக்கா, இந்த சீன் ஏதாவது நீங்கள் ஆல்ரெடி வாட்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு இன்னும் அடுத்தடுத்து வர அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, அப்போ மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க மக்களே.